Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீர்க்கங்காய் துவையல் தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் தோல் வச்சு துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ பீர்க்கங்காய் தோல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய் பத்தை, புளி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோதான். இது எல்லாமே நம்ம லைட்டாக ஆயில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ உளுத்தம்பருப்பு வறுப்பட்டுருச்சு. இதுலேயே நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வறுப்பட்டுருச்சு. காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாவோட சேர்த்து நம்ம எடுத்து வச்ச பூண்டு, தேங்காய், இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஃபுல்லாக நம்ம ஒன்றா வறுத்து எடுத்துடலாம். இது இப்போ எல்லாமே நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம வந்து பீர்க்கங்காய் தோல் அலசி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா அதையும் வதக்கிக்கலாம். பீர்க்கங்காய் தோல் வந்து நான் எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம் இதையும். அவ்வளோதான், பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. எடுத்து ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் கொர கொரன்னு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் துவையல் வந்து மிக்சியில் போட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து நான் ஆக்சுவலாக வந்து பச்சை பயிறு கஞ்சிக்காக இதை நான் ரெடி பண்ணேன் துவையலாமோ. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் அது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லிக்யூடாக வச்சுக்கோங்க, சட்னி மாதிரி. இதை வந்து நான் துவையல் ஸ்டேஜில் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பாய்.